ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநாளை போற்றி. உத்தர நட்சத்திர நேயர்களுக்கு வணக்கம். உத்திரம் சூரியபகவானுடைய நட்சத்திரம். உத்திரம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நட்சத்திரங்க. உத்திரம்னாலே என்னென்னா வலுன்னு அர்த்தம். அந்த காலத்தில் வீட்டுக்கு மாடிக்கு போடுவாங்க உத்திரம்பாங்க. இப்போல்லாம் சென்ட்ரிங் காங்கிட்டு போடுறோம். அந்த காலத்தில் அந்த மரக்கட்டை தான் போடுவாங்க, அது பேர் உத்திரம்பாங்க. உத்திரம்னாலே என்ன, உயர்வான இடத்துல இருக்கிறது, மேடான இடத்துல இருக்கிறது, மேலே இருக்குன்னு அர்த்தம். ஸோ உத்திரம் வந்து எப்பயுமே ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள நட்சத்திரம், மேல் நோக்கி எழும்புகின்ற நட்சத்திரம், சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சிம்மத்தில் ஒரு பாதம் இருக்குது, கன்னியில் 3 பாதம் இருக்குது. இந்த வீடியோ பதிவில் வந்து அடுத்து வருகின்ற ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு யோகம் எப்படி இருக்குன்னு தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன். ராசிக்கு போடுறது வேறு, நட்சத்திரத்துக்கு போடுறது வேறு. நட்சத்திரங்கிறது வந்து ரூட், ஆணி வேர், சரியா? ஸோ நட்சத்திரத்துக்கு சில மாற்றங்கள் இருக்கும். அதனால் தனிப்பட்ட முறையில் நட்சத்திரத்துக்கு போடுறேன். நிறைய நேரம் கேட்டிருந்தாங்க கமெண்ட் பாக்ஸில், சார் நட்சத்திரத்துக்கு போடுங்க சார் அப்படின்னாங்க. அதனால் உச்சித நட்சத்திரத்துக்கு போடுறேன். உத்தர நட்சத்திரம் சூரிய திசையில் பிறப்பீங்க. சூரிய திசை தான் உங்களுக்கு ஆரம்பமாகும். அடுத்து சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை நடக்கும். புதன் திசைலாம் வயசான காலத்தில் தான் வரும். இருப்பினும் உங்களுக்கு அந்த ஆர்டர் படி தான் நடக்கும். இப்போ இந்த வீடியோ பதிவில் வந்து அடுத்து வருகின்ற நாட்கள், இன்றைக்கு வந்து ஜனவரி 22, அடுத்து ஜனவரி 22லேருந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் யோகமான நாட்கள் என்னென்ன வருஷப்படுத்துகிறேன், எந்த விஷயத்தில் யோகம் அடிக்கும் அதையும் சொல்கிறேன். யோகம் அதிர்ஷ்டம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்ம ஈடுபடுற காரியம், நம்ம தொடர காரியம், செய்கிற காரியத்தில் நமக்கு அதிர்ஷ்டம் வரணும். அந்த அதிர்ஷ்டம் வந்து எந்த ரூபத்தில் வரும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொறுமையாக கேளுங்க. உத்தர நட்சத்திர நேயர்களுக்கு மாதம் மாதம் ஒரு வீடியோ போடுவேன், இல்லைன்னா 15 நாளைக்கு ஒரு தடவை வீடியோ போடுறேன். அப்பப்போ ரெஃபரன்ஸ் பண்ணுறேன். இப்போ கிரக நிலையில் எடுத்துட்டோம்னா உங்கள் ராசிநாதன் யார்? சிம்மத்துக்கு வந்து சூரியன், கன்னிக்கு வந்து புதன். அவர் வந்து ஸ்தான பலத்தில் தான் இருக்கிறாரு. நட்சத்திரநாதன் தான் மெயின். நட்சத்திரநாதன் சூரியன் வந்து பகமைப்பட்டு இருந்தாலுமே அவர் வந்து சுக்கிர தொடர்புலையும் புதன் தொடர்புலையும் இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. உங்கள் நட்சத்திரத்துக்கு வேண்டிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன், புதன், குரு, சனி, இந்த 4 கிரகங்கள் தான் வந்து உத்தர நட்சத்திரத்துக்கு எப்பயுமே யோகத்தை கொடுக்கும். சரியா நேயர்களே? அது நல்லா மனசு வச்சுக்கோங்க. இந்த கிரகங்கள் வருகின்ற நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சந்திரன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம், புதன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி, குருனா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, சனி பகவானா பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரம் வர நாட்கள் எல்லாமே உங்களுக்கு யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. இந்த நாட்கள் வந்து அடுத்து வருகின்ற காலங்களில் எந்தெந்த தேதியில் வருது, அன்றைக்கி என்ன பலன்கள் கிடைக்கும், எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கும், எந்த வகையில் பலன்கள் கிடைக்கும், அதை வகப்படுத்துகிறேன், வருஷப்படுத்துகிறேன். பொறுமையாக கேளுங்க. இந்த வீடியோ நேரம் கேட்குறவங்க வந்து சூரிய பகவானே நமகன்னு சொல்லுங்கள். ஏன்னா உங்கள் நட்சத்திரநாதன் தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணாலே உங்களுக்கு 50% நல்லது நடக்கும். மொதல் வந்து தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். சரியா? நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க எந்திரிச்சு உட்காந்துக்கிருவீங்க. உடல் ஆரோக்கியம் இருக்கும், ஆத்த பலம் இருக்கும், ஆள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, கௌரவமாக இருப்பீங்க, சுயமரியாதையோடு இருப்பீங்க, ஆனஸ்ட்டாக இருப்பீங்க.
ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ உத்தர நட்சத்திரத்துக்கு இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கிறேன், தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். அடுத்து வாய்ப்பு இருக்கிற நேரம்லாம் சிவன் கோயிலுக்கு போங்க. சரியா? வாய்ப்பு கிடைக்கிற நேரம்லாம் திங்கள் சனிக்கிழமை, சரியா, தனிக்கிழமை அல்லது திங்கக்கிழமை போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரைட் நேரில் வாரத்தில் முதல் நாளும் வாரத்தில் கடைசி நாளும் போகலாம். திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் முதல் நாள் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருப்போம். திங்கக்கிழமை சோமவார வழிபாடு சிவன் வழிபாடு மிகச்சிறப்பை தரும். சனிக்கிழமை போய் வழிபாடு பண்ணுறது மிகச்சிறப்பை தரும். நட்சத்திரத்துக்கு மட்டும் சொல்கிறேன். ஓகே நேர்களே, இப்போ வந்து அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி மாதம் வந்து 25, 24, 28 இந்த நாட்களில் யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி, 2ஆம் தேதி, 10ஆம் தேதி. அடுத்து பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி, 16ஆம் தேதி, 6ஆம் தேதி. சரியா? இந்த நாட்கள்லாம் 16ஆம் தேதி, அடுத்து வந்து 20ஆம் தேதி, இந்த நாட்கள்லாம் வந்து உங்களுக்கு யோக நாட்களாக பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த நாட்களில் வந்து உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு மாதத்துக்கு பிரித்து சொல்லிவிட்டு இப்போ மொத்தமாக சொல்கிறேன். இப்போ அடுத்த வருகின்ற நாட்களில் வந்து ஜனவரி 25, பிப்ரவரி 3, பிப்ரவரி 13 இந்த நாட்களில் வந்து என்ன பலன்கள் சார் கிடைக்கும் அப்படின்னா, இந்த நாட்களில் வந்து உங்களுக்கு வந்து ஆள் மனதாலும் உடலாலும் நல்லா இருப்பீங்க, தெளிவாக இருப்பீங்க. திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும், திடீர் லக்கு அடிக்கும். திடீர் லக்கு எப்படி சார் அடிக்கும் அப்படின்னா, தொழில் வியாபாரத்தில் லாபம் இருக்கும். சரியா நேயர்களே? தொழில் வியாபாரத்தில் லாபம் இருக்கும். அதுபோக தூர தேச அமைப்புகள், வெளிநாடு வெளிமாநிலத்திலேருந்து எதனாச்சும் பணம் வர்றதுக்கு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. தாய் வழியில் நல்ல ஒரு உறவு இருக்கும். தாய் வழி சொந்தம், தாய் வழி சொந்தம்னு என்ன, தாய் மாமா, சித்தி, பெரியப்பா இவங்க வழியிலேருந்து உங்களுக்கு பொருள் ஆதாரம் வரும். ஸோ உங்களுக்கு வந்து வருகிற 25, 3, 13, ஜனவரி 25, பிப்ரவரி 3, பிப்ரவரி 13 இந்த நாட்களில் வந்து உத்தர நட்சத்திரத்துக்கு வந்து அம்மா வழியிலேருந்து சில பிரச்சனைகள், அம்மா வழியிலேருந்து சில பலன்கள் வரும். சரியா? தாய் வழி உறவுலேருந்து பலன்கள் வரும். அதுபோக வந்து நான் சொல்கிற வியாபாரத்தில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல கூடுதல் லாபம் இருக்கும் இந்த மூணு நாட்களும். அந்த லாபத்தை வந்து நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கலாம். சரியா? அது வந்து பணமாகவும் இருக்கலாம், இல்லைனா மற்றபடி பொருளாகவும் கிடைக்கலாம், வேறு விலை மதிப்புக்கு தக்க பொருளாகவும் இருக்கலாம். சரியா? வாட்டர் மேபி லக்கு அடிக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும். அன்றைக்கி தேதிக்கு எந்த வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக பெண்களால் உங்களுக்கு ஒரு யோகம் இருக்கும். சரியா? பெண்களால் யோகம் இருக்கும். அது தாயாகவும் இருக்கலாம், தாராவும் இருக்கலாம், தமக்கையாகவும் இருக்கலாம். அடுத்து வந்து தொழில் வியாபாரத்தை எடுத்துட்டோம்னா காய்கறி வியாபாரம் பார்க்குறவங்க, அதுபோக வந்து உணவுப் பொருட்கள் வியாபாரம் பார்க்குறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, சிற்றுண்டி வச்சுருக்கிறவங்க, டிஃபன் சென்டர் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். அதுபோக மீன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ஃபிஷ்ஷு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, கடலோரம் கடை போட்டு இருக்கிறவங்க, சீசோரில் இருக்கிறவங்க, கடல் கப்பல் தாண்டி வியாபாரம் பண்ணுறவங்க. சரியா? கப்பல்னால் எப்படி உள்நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போகிறது, இல்லைன்னா கப்பல் பிடிக்க மீன் பிடிக்க போகிறது, மீனை கொண்டு போய் விற்க போகிறது, இப்படி கடல் சார்ந்து வேலை பார்க்குறவங்க, ஹார்பரில் வேலை பார்க்குறவங்க, கடல் சார்ந்து வெளிநாட்டு உற்பத்தி ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கிறவங்க, கப்பலில் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக இன்றைக்கி மாடர்ன் உலகத்தில் தண்ணி can supply பண்ணுறாங்க. வாட்டர் can, வீட்டுக்கு வீடு வாட்டர் can கொடுக்குறாங்க. ஸோ அந்த மினரல் வாட்டர் சப்ளை பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக யோகமாக பார்க்கப்படுகிறது. இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா நேர்களே? விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். சரியா? குறிப்பாக நெல் விவசாயம் போட்டவங்களுக்கெல்லாம் அடுத்து வருகின்ற நாட்கள், இந்த 3 நாட்களில் அது நல்ல லாபம் இருக்கும். சரி நேர்களே, அடுத்து வந்து ஜனவரி 24, பிப்ரவரி 2, பிப்ரவரி 12, இந்த 3 நாட்களும் வந்து உங்களுக்கு யோகமான நாட்களாக பார்க்கப்படுகின்றன. இதெல்லாம் நோட் பண்ணி குறித்து வச்சுக்கணும். நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டு அது சம்மந்தப்பட்ட காரியத்தில் ஈடுபட்டீங்கன்னா சக்ஸஸ் ஆகணும். இதுதான் இங்கே சூட்சுமங்கிறது. நான் உங்களுக்கு வந்து பஞ்சாங்கத்தை பார்த்து, அந்த நாளை பார்த்து, அந்த நாளுக்கு உண்டான கிரகத்தை பார்த்து, அந்த கிரகத்துக்கு உண்டான பலனை சொல்கிறேன் நான். சரியா? அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து புத்தம் பொதுவாக கேட்டுட்டு போனீங்கன்னா நல்லா இருக்காது. நான் சொல்கிற டேட்டெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. நான் கடைசியிலும் சொல்லுவேன் யோகமான நாட்கள் என்னென்னு உங்களுக்கு கடைசியிலும் சொல்லுவேன், பொறுமையாக கேளுங்க. இப்போ வந்து 24, 2, 12, ஜனவரி 24, பிப்ரவரி 2, பிப்ரவரி 12ஆம் தேதியும் உங்களுக்கு யோகமான நாளாக பார்க்கப்படுகிறது. எந்த வருஷத்தில் சார் யோகம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்து தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும். பணம் திடீர் பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது திடீர் பணம் எப்படினாலும் வரலாம், அதிர்ஷ்டம் எப்படினாலும் அடிக்கலாம். அதுக்குள்ளே நான் போக விருப்பப்படலை. போட்டி பந்தயம் எதாக இருந்தாலும் அதில் லக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து அதில் வந்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம். பட் வந்து அன்றைக்கி வந்து உங்களுக்கு லக் அடிக்கும். இது வந்து கோச்சார முறைப்படி தான் சொல்கிறேன் நான். இது போக உங்கள் ஜனன ஜாதக தசாபுத்தி அமைப்பின்படியும் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். இது வந்து கோச்சாரம், உங்கள் நட்சத்திரத்துக்கும் இப்போ உள்ள கிரக நிலை அமைப்புக்கும் உள்ள தொடர்பு. இது உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? முதலுக்கு மோசம் இல்லை சார் அப்படின்னு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ ஜனவரி 24, பிப்ரவரி 2, பிப்ரவரி 12ஆம் தேதி வந்து உங்களுக்கு எப்படி சார் பணம் வரும் அப்படின்னா, வியாபாரம் ரீதியாக பணம் வரும். அதுபோக வியாபாரம் எந்த வியாபாரம் இருந்தாலும் சரி, அதுலேயும் குறிப்பாக வந்து நவதானிய வியாபாரம், அரிசி, பருப்பு, இந்த கடலை இதெல்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா. நவதானியம் நிறைய இருக்குது. 9 வகை தானியத்தை தான் நவதானியம் சொல்கிறோம். பாசி பருப்பு, துவரம் பருப்பு, கடலை, சுண்டல், இப்படி நிறைய சொல்கிறோம். இந்த வியாபாரத்தில் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வியாபாரங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், இன்டர்நெட் சென்டர் வச்சுக்கிறவங்க, சிஸ்டம் ரிலேட்டடாக வேலை பார்க்குறவங்க, அப்புறம் வந்து இன்றைக்கி ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, அந்த தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து வந்து வருமானம் சம்மந்தப்பட்டது, அரசாங்க தொடர்பு வருமானம் சம்மந்தப்பட்டது, அரசாங்க கணக்கு சம்மந்தப்பட்டது, இவங்களுக்கு நல்லாயிருக்கும். பள்ளி அறக்கட்டளை வச்சுருக்கிறவங்க இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதில் முதலீடு பண்ணியிருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். டியூஷன் சென்டர் எடுக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, திரைப்படம் எடுக்கிறவங்க, கலை சம்மந்தப்பட்டவங்க, இயல் இசை நாடகம் ஆடல் பாடல், இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட், பொழுதுபோக்கு அம்சம் உள்ள காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இந்த 3 நாட்கள் வந்து யோகமாக பார்க்கப்படுகிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு யோகமாக இருக்கும். சரியா? கல்வி சம்மந்தப்பட்டவங்க, ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் சரி, உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த 3 நாட்கள் முத்தான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ஜனவரி 28, பிப்ரவரி 6, பிப்ரவரி 16 இந்த நாட்கள் எப்படி சார் அப்படி பார்த்தோம்னா, இந்த நாட்கள் வந்து பண வரவு உள்ள நாட்கள். பண வரவு நல்லாயிருக்கும். சரியா? பணம் வந்து உங்களுக்கு வருவதுக்கு நல்ல ஒரு விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த நாட்களில் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அது எப்படினாலும் கை கொடுக்கலாம், அது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் சரி, அதில் பணம் அடிக்கும், லக்கு அடிக்கும், நல்ல ஒரு தொகை கிடைக்கும். பரிசு தொகை கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. 28, 6, 16, ஜனவரி 28, பிப்ரவரி 6, பிப்ரவரி 16 நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா நேர்களே? பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகள் வெளியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. குருமார்களுடைய சங்கல்பம் கிடைக்கும். இறை வழிபாடு நல்லா இருக்கும். குடும்பத்தில் இருக்க பெரியவருடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு காரியம் பண்ணலாம். கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக இருக்கும். பேங்கர்ஸுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா? பேங்கில் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சுருக்கிறவங்க, அப்புறம் வந்து வட்டிக்கு கொடுக்குறவங்க, சிட்பண்ட் பிடிக்கிறவங்க, இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். இது தனியார்லேயும் இருக்குது, அரசாங்கத்துலேயும் இருக்குது. சரியா நேர்களே? ஸோ அது சார்ந்த அமைப்பில் இருக்குது, நல்லாயிருக்கும். நகைக்கடை வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? நகைக்கடை வச்சுருக்கிறவங்க, நகைக்கடையில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. ஜனவரி 28, 6, 16. நான் ஏன் நட்சத்திரத்துக்கு போடுறேன்னா, நட்சத்திரத்துக்கு போட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக போய் சேரும். ராசிக்கு போட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ராசியில் 3 நட்சத்திரம் இருக்கும், கன்ஃபியூஸ் ஆயிரும். இவர் உத்தரத்துக்கு சொல்கிறாரா, சித்திரைக்கு சொல்கிறாரா, அசத்துக்கு சொல்கிறாரான்னு கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அதனால் இனிமேல் நான் நட்சத்திரத்துக்கே போடுறேன். சரியா? இது வந்து உங்களுக்கு கரெக்டாக போய் சேரும். அதனால் உலக வாழ் உத்தர நட்சத்திர நேயர்கள் இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் லட்சக்கணக்கில் இருக்கலாம், இல்லைன்னா கோடிக்கணக்கில் இருக்கலாம். சரியா நேயர்களே? இதை கேட்குறவங்க வந்து எந்த மூலையில் எங்கே வேணாலும் இருக்கலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது ஒரு பயனுள்ள செய்தியாக இருக்கும். அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு எதுவும் உங்கள் நட்சத்திரத்தை பற்றி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சார், நான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், சிம்ம ராசி அல்லது கன்னி ராசி, எனக்கு இந்த தசா புத்தி நடக்கு, நான் என்ன வழிபாடு பண்ணலாம், நான் அதிர்ஷ்டத்தை எப்படி தேடிக்கலாம், நான் யோகத்தை எப்படி தேடிக்கலாம், என் வாழ்க்கையில் எப்படி பிரச்சனையை தீர்த்துக்கலாம், என் கடன் பிரச்சனையை எப்படி தீர்த்துக்கலாம், என் ஹெல்த் பிரச்சனையை எப்படி தீர்த்துக்கலாம், மற்றபடி உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனை இருக்கும், அது எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் கொடுத்த நம்பருக்கு அணுகுங்க. அந்த நம்பர் நான் கொடுத்துருக்கேன், 8807457629 9. ஃபோன் பண்ணி யாரும் கேட்காதீங்க, ஏன்னா ஃபோனில் வந்து சார்ட் அவுட் பண்ண முடியாது. சரியா? ஏன்னா உங்களுடைய நிலைப்பாடு என்னென்னு எனக்கு தெரியாது. எந்த தகவல் சொன்னாலுமே எனக்கு டைம் வேணும். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் பார்ப்பேன் நான். சரியா? ஓகே நேர்களே, அடுத்து வந்து யோகமான நாட்கள் அப்படி பார்த்தோம்னா பிப்ரவரி 1, பிப்ரவரி 10, பிப்ரவரி 20 இந்த நாட்கள் வந்து யோகமாக பார்க்கப்படுகிறது. இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு யோகம் எப்படி சார் வரும் அப்படின்னா, உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு யோகமாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல யோகம் இருக்கும். உத்தியோகத்தில் வந்து நினச்சது நடக்கும். உத்தியோகத்தில் நல்லா கோஆர்டினேட் பண்ணுவீங்க. உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் இருக்கும். உத்தியோகத்தில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக உத்தியோகம் வந்து மக்கள் நலப்பணி. மக்கள் நலப்பணி என்னென்னா ஊராட்சி, கார்பரேஷன், பஞ்சாயத்து போர்டு, சரியா? கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு, மக்கள் நல பணியில் இருக்கிறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு யோகமாக இருக்கும். தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், இரும்பு, ட்ரஸ்ட்டு, ஸ்டீலு, பலகை அடைக்கிறது, மரம் சம்மந்தப்பட்டது, பழைய பொருட்கள், கழிவுப் பொருட்கள், சரியா நேரில் இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம்.
ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. லக்கு எப்படி சார் அடிக்கும் அப்படின்னா, லக்கு வந்து உங்களுக்கு வந்து பிள்ளைகள் விஷயத்தில் லக் அடிக்கும். உங்கள் குழந்தைகள் வழியில் நல்ல ஒரு தகவல் கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு வந்து யோகம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக வழியாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குறிப்பாக தாய்மாமன் உறவுல நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். தாய்மாமன் அதாவது அம்மா கூட பிறந்த அண்ணன் அல்லது மனைவி பெற்ற கணவனை பெற்ற மாமியார் மாமனார் இவங்க வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பிப்ரவரி 1, பிப்ரவரி 10, பிப்ரவரி 20 இந்த 3 நாட்கள் வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம், ஊதியத்துக்கேற்ற உயர்வு, உங்களை சார்ந்து அந்த அதிர்ஷ்டம் இருக்கும். சரியா? நீங்கள் ஈடுபடுற காரியத்தை சார்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ உத்தர நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு 12 நாட்கள் வந்து அடுத்து வருகின்ற நாட்களில் யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அந்த நாட்களை மறுபடியும் வருஷப்படுத்துகிறேன். ஜனவரி 25, பிப்ரவரி 3, பிப்ரவரி 13. சரியா? இது ஒன்றா, இது ஒரு செட்டு. அடுத்து ஜனவரி 24, பிப்ரவரி 2, பிப்ரவரி 12, இது ஒரு செட்டு. அடுத்து ஜனவரி 28, பிப்ரவரி 6, பிப்ரவரி 16. அடுத்து வந்து பிப்ரவரி 1, பிப்ரவரி 10, பிப்ரவரி 20. இந்த 12 நாட்களும் அடுத்து வருகின்ற நாட்களுக்கு உங்களுக்கு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி வந்து நல்லா இருப்பீங்க. சரியா? அன்றைக்கி வந்து மற்ற நாளை காட்டிலும் இந்த நாட்கள்லாம் வந்து நல்லா இருக்கும். பொதுவாக ஒரு மனிதனுக்கு வந்து மாதத்தில் 30 நாட்கள், 30 நாட்கள் நல்லா இருக்குமான்னு சார்னா இருக்க முடியாது. ஏதோ சில நாட்கள் தான் நமக்கு நல்லா இருப்போம், நமக்கே தெரியும். சரி, அன்றைக்கி வந்து நம்ம சந்தோஷமாக இருப்போம், குடும்ப உறவு நல்லாயிருக்கும், மகிழ்ச்சியாக இருப்போம், வேலைக்கு நல்லபடியாக போவோம், வேலை பார்க்குற இடத்துல ஜாலியாக இருப்போம், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருப்போம், சிரமம் இல்லாமல் இருப்போம், யோகமாக பார்க்கப்படுகிறது. ஸோ உங்களுக்கு வந்து குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், தனிப்பட்ட அமைப்பு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாத்தியப்படும். இந்த நாட்களில் ஏதோ ஒரு வகையில் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரியா? எனக்கு பணம் கிடைக்குது, பொருள் கிடைக்குது, அது கிடைக்குது, இது கிடைக்குதுலாம் சொல்ல முடியாது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒரு காரியம் நடக்கும், அந்த காரியத்தால் மகிழ்ச்சி இருப்பீங்க. மகிழ்ச்சி தான் முக்கியம். சரியா? அதுபோக நிம்மதியாக இருப்பீங்க. தவம் இருந்தாலும் கிடைக்காத நிம்மதி. அதுபோக அவசர தேவைக்கு பணம் தேவைப்படுறவங்களுக்கு இந்த நாட்கள் நல்ல நாளாக இருக்கும். ஸோ அவசர தேவைக்கு பணம் வேணும் சார், பணம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு சாத்தியப்படுற நாட்களாக இருக்கும். நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட காரியத்தில் இறங்குனீங்கன்னா அன்றைக்கி வந்து சக்ஸஸ் ஆகும். சரியா? ஒருத்தர் பார்க்க போகிறீங்க, ஒரு காரியம் முடியணும்னு போகிறீங்கன்னா இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு யோகமான நாட்களாக பார்க்கப்படும். அதனால் எப்படி இருந்தாலும் சரி, தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும், காரிய சித்தி இருக்கும். ஆள் மனதாலும் உடலாலும் நினைவாலும் செயலாலும் நல்லா இருப்பீங்க. சந்திராஷ்டமம் இருக்கா சார்னா சந்திராஷ்டமம் வரும். ராசிக்கு 8ஆம் தேதி 8ஆம் இடத்துக்கு வரும்போது சந்திராஷ்டமம் வரும். உத்தர நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் எப்போ வரும் அப்படின்னா சந்திர பகவான் வந்து மேசத்துக்கு போகும்போது வரும். சரியா? மேசத்துக்கு எப்போ சார் போவார் அப்படின்னோம்னா மேசத்தில் வந்து கிருத்திகை அசுபதி, பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரத்தை போகிற அன்றைக்கி சந்திராஷ்டமம் நடக்கும். ஆனால் சில பேருக்கு சந்திராஷ்டமம் வர அன்றைக்கும் யோக நாளாக பார்க்கப்படும். இருப்பினும் சந்திராஷ்டம நாள் உங்களுக்கு அடுத்து என்றைக்கு வருதுன்னு நான் சொல்கிறேன். நான் சந்திராஷ்டமம் வர அன்றைக்கி கொஞ்சம் உடல் நலத்தை பார்த்துக்கணும், மனதை பார்த்துக்கணும், சரியா? கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சந்திராஷ்டமம் வருகிற நாட்கள் உங்களுக்கு வந்து வருகிற 26ஆம் தேதியிலேருந்து நடக்கும். 26, 27, 28 இந்த 3 நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்கும். சரியா? 26, 27, 28, ஜனவரி 26, 27, 28 இந்த 3 நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்களாக பார்க்கப்படுகிறது. சந்திராஷ்டம நாட்கள் அன்றைக்கி என்ன சார் அப்படின்னா, ராசிக்கு 8 குடையவன், சாரி ராசிக்கு 11 குடையவன் 8ஆம் இடத்துல மறைறதுனால மூத்த சகோதர விஷயத்தில் கவனமாக இருங்க. அண்ணே அக்கா விஷயத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக அக்கா விஷயத்தில் கவனமாக இருங்க. விட்டு கொடுத்து போங்க. எந்த முடிவும் உடனே எடுக்காதீங்க. அன்றைக்கி யோகமான நாளாக இருந்தாலுமே, நான் சொன்ன அமைப்பில் யோகமான நாட்கள் எது வந்தாலுமே அன்றைக்கி வந்து யோகம் கை கொடுனாலுமே சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? ஃபிசிக்கலாக கவனமாக இருக்கணும். மனம் ஒரு நிலையில் இருக்கிறது, ஆசிலேச மைண்டில் இருக்கும். ஸோ இந்த நாட்களில் வந்து சில காரியங்கள் செய்யணும் சார், நான் வந்து சில காரியம் முக்கியமாக செய்யணும், சில டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடணும், சில புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விநாயகர் கோவிலுக்கு போயிருங்க. விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். உத்தர நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு செதிர்காங்காய் போடுங்க. செதிர்காங்காய், செதிரு தேங்காய், விடலை செதிரு தேங்காய் போட்டுட்டு காரியத்தை செய்யுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. விநாயகர் கோயிலுக்கும் போகலாம், அம்மன் கோயிலுக்கும் போகலாம். ஏன்னா சந்திரன் அஷ்டமம் அடைகிற அன்னைக்கு விநாயகரையும் கும்பிடலாம், அம்மனையும் கும்பிடலாம். பக்கத்தில் அம்மன் கோயில் இருந்தாலும் கும்பிடலாம். சில கோயிலில் வந்து விநாயகரும் அம்மன் சேர்ந்தே இருப்பாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது சால சிறந்தது. விடலை போடுறது வந்து எல்லா தெய்வத்துக்கும் பொதுவாக தான் கோயிலில் விடலை போடுறோம். சரியா? அர்ச்சனை பண்ணி தேங்காய் உடைக்கிறது வந்து ஒரு தெய்வத்துக்கு தான் பண்ணுவாங்க. ஆனால் விடலைங்கிறது பொதுவாக வெளியே வந்து தான் போடுவோம். அந்த கோயிலில் உள்ள எல்லா தெய்வத்துக்குமே மூல தெய்வம் அது கற்ப கிரகம், கற்பத்தை என்ன சொல்லுவாங்க, கற்ப கிரகத்தில் இருக்கிற தெய்வம், அதுபோக மற்ற பரிவார தெய்வங்கள் எல்லா தெய்வத்துக்கும் பொதுவாக தான் விடலை போடுறோம். ஸோ நீங்கள் விடலை போடுறது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இது வந்து கூடுதல் தகவலாக சொல்கிறேன். சந்திராஷ்டமம் அன்னைக்கு சந்திராஷ்டத்தை நம்புகிறவங்க சில காரியங்கள் செய்யணும், அன்றைக்கி தவிர்க்க முடியல சார் அப்படின்னுங்களாம் விநாயகர் கோவில் காலையிலே போயிருங்க. சந்திராஷ்டமம் என்னைக்குன்னு சொல்லிட்டேன் நான். சரியா? இந்த வீடியோவில் சில தகவல் உங்களுக்கு புரியலைன்னா மறுபடியும் ஒரு தடவை வீடியோவை கேளுங்க. சரியா? ஒரு 12 தேதிகள் சொல்லியிருக்கிறேன். 12 தேதிகளுமே உங்களுக்கு வந்து யோகம் தருகிற நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதை காலண்டரில் பார்த்துக்கோங்க. இப்படி நான் அப்பப்போ வீடியோ போடும்போது அதை குறித்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன டைரியில் குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அன்றைக்கி தேதிக்கு வந்து உங்களுக்கு யோகமான நாட்களாக பார்க்கப்படும். அன்றைக்கி தேதிக்கு உங்களுக்கே தெரிஞ்சிடும் நம்ம எந்த காரியத்தை ஈடுபட போகிறோம், இவர் சொன்னது வந்து மேட்ச் ஆகாத அப்படின்னு பார்த்துக்கலாம்.
ஓகே நேயர்களே, உத்திர நட்சத்திரத்துக்கு இன்னும் நிறைய பலன்கள் சொல்லலாம். இந்த வீடியோ இதுவே ஒரு 18 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்த வருகிற நாட்களில் உங்களுக்கு நான் போடுறேன். இது போக ராசிக்கும் போடுவேன். ராசிங்கிறது வந்து என்ன பொதுவாக உள்ளது, சரியா? ராசிங்கிறது வந்து ராசியாதிபதி புதனை வச்சு மற்ற கிரகங்கள் வச்சு போடுறது. இருப்பினும் உத்தர நட்சத்திரம் வந்து தனிப்பட்ட முறையில் உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்துக்கு வந்து இப்போ நட்சத்திரநாதன் வந்து ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு, சரியா? சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து அவர் வந்து 6ஆம் இடத்துல மறைஞ்சாலுமே ஓரளவு கொஞ்சம் சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க, சரியா? உத்தியோகத்தில் மேலதிகாரி பேச்சை கேட்டு போங்க. சரி சரின்னு போயிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். கன்னி ராசியில் பிறந்த உத்தர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஓரளவு நல்லாயிருக்கும், சரியா? ஓரளவு மிகச்சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. என்ன கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், செலவுகள் இருக்கும், சரியா? அப்பா வழியில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். கன்னி ராசியில் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்பா வழியில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். தகப்பன் வழி உறவில் சில கான்ட்ரவர்ஷன் வரும். பங்காளி விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும், சில விரயங்கள் இருக்கும். அது சரியாக போயிடும். அதுக்கு தான் வழிபாடு. தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. திங்கக்கிழமை சனிக்கிழமை சிவன் கோயிலுக்கு போங்க. நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு, சரியா? இதை வார வாரம் செய்ய முடியலன்னா மாதத்துக்கு ஒரு திங்கள் அல்லது சனிக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவசக்தியை கும்பிட்டுட்டு அங்கே உள்ள சூரியனார் இருப்பார். சூரியனுக்குன்னு தனி சிலை இருக்கும், சரியா? சூரியனுக்கு தனி வழிபாடு இருக்கும். சிவன் கோயிலில் கண்டிப்பாக இருக்கும். சூரியனும் சந்திரனும் இருப்பாங்க. சூரியனுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கோதுமையை பரப்பி 2 நெய் விளக்கு போட்டு வந்துடுங்க, சரியா? கோதுமையை பரப்பி கொஞ்சம் போல் கோதுமை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போங்க. அந்த கோதுமையை கீழே பரப்பி அதுக்கு மேலே 2 நெய் விளக்கு போடுங்க. ஒரு விளக்கை போடாதீங்க, 2 விளக்கு போட்டு வந்துடுங்க. சில கோயிலில் உள்ளுக்க சன்னிதான அந்த இடத்துல போடலாம், சில இடத்துல தனியாக தான் போடணும், சரியா? அந்த இடத்துல போடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா பொது வெளியில் போட்டு வந்துடுங்க. பொதுவாக விளக்கு போடுற இடத்துல போட்டு வந்துடுங்க. சூரிய பகவானை நினச்சி போடுங்க. அதுபோக சூரிய மந்திரத்தை தினமும் சொல்லணும். ஆதித்ய கிருதய மந்திரத்தை சொல்லணும். சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது சூரியனை நமஸ்காரம் பண்ணுங்க. ஓம் சூரிய பகவானே போற்றி, அருக்கனை போற்றி, ரவியை போற்றி, ஆதித்தனை போற்றி, கார்த்திகை நட்சத்திரக்குரியவனை போற்றி, உத்தர நட்சத்திரக்குரியவனை போற்றி, உத்திராட நட்சத்திரக்குரியவனை போற்றி, வெய்யவனை போற்றி, பகலவனை போற்றி, உதயனை போற்றி, மார்த்தாண்டனை போற்றி, நவக்கர தலைவனை போற்றி, வெற்றி குருவனை போற்றி, பிதற்காரகனை போற்றி, தகப்பனை போற்றி, முதியர்களை போற்றி, சிம்மராசியில் ஆய்சேவனை போற்றி, மேசராசி உச்சமடைவனை போற்றி, கலியுத்த காப்பவனை போற்றி, பேரருளை போற்றி, பிரபஞ்சமை போற்றி, ஒளியை போற்றி, சுபிச்சமை போற்றி, ஓங்கார பொருளை போற்றி, ஒளிமயமானவனை போற்றி, எங்கும் நிறைந்தவனை போற்றி, எதிரில் வல்லுவனை போற்றி, தீர்க்காயில் தருவனை போற்றி, தேகாரைக்கம் தருவனை போற்றி, அன்பு தருவனை போற்றி, அருவத் தருவனை போற்றி, ஆற்றல தருவனை போற்றி, ஈவு இறக்கம் கருணை காரணியம் தருவனை போற்றி, காரணியமூர்த்தியை போற்றி, கருணை கடவுளை போற்றி, கருணையின் தகப்பனை போற்றி, பருதியை போற்றி, பதுமனை போற்றி, விக்கிரமனை போற்றி, ஆயத்தனை போற்றி அப்படின்னு வழிபாடு பண்ணுங்க. சூரிய நமஸ்காரத்தை பண்ணுறது, சூரிய நாமத்தை சொல்வது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? அதுபோக அடுத்து வருகிற ரத சப்தமி வருகிற 25ஆம் தேதி, 25ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 13ஆம் தேதி வரைக்கும் யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் சூரிய பகவான் வந்து உத்தராயணத்தை நோக்கி உச்ச விட்டை நோக்கி போகிறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா 25ஆம் தேதி வருகிற 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது பித்தளை பாத்திரம் அல்லது செம்பு பாத்திரம் இல்லைன்னா தாமரை பாத்திரத்தில் தண்ணி கொண்டு போயிருங்க. நல்லா தண்ணியாக கொண்டு போய் அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே தார வாருங்க. சூரிய நாமத்தை சொல்லிவிட்டு அப்படியே சூரியனை நோக்கி கீழே ஊற்றுங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? ஓம் சூரிய பவனே நமக, ஓம் சூரிய பவனே நமக, ஓம் சூரிய பவனே நமகன்னு 3 தடவை சொல்லி தண்ணியை ஊற்றுனீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் உள்ள சகல தோஷமும் நீரும். ரத சப்தமிங்கிறது முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. ஓகே, நான் வாய்ப்பு இருந்தால் ரத சப்தமிக்கு ஒரு வீடியோ போடுறேன். அது உத்தர நட்சத்திரத்துக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் நட்சத்திரநாதன் தான் ரொம்ப முக்கியம். சூரிய பகவானுக்கு உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது ரத சப்தமி. அதனால் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் பண்ணிடுங்க. வீட்டில் வந்து சிவனுடைய வழிபாடு பண்ணுங்கள். சரியா நேர்களே? வாய்ப்பு இருக்கிறவங்க கோயிலுக்கு போங்க. சரியா? ஞாயிற்றுக்கிழமை கூட கோயிலுக்கு போகலாம். ரத சப்தமி அன்றைக்கி சிவன் கோயிலுக்கு போயிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிக நல்லாயிருக்கும். சூரிய பகவானுக்கு வந்து செவ்வரளி பூக்களை போடணும். சரியா? செவ்வரளி பூக்களால் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும், மாலை போட்டு பூ வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சிவப்பு கலர் பூக்கள் வந்து சூரியனுக்கு ரொம்ப பிடிக்கும். நெய் தீபம் ஏற்றலாம், கோதுமை பண்டம் வைக்கலாம். கோயிலுக்கு வரவங்களுக்கு கோதுமை பண்டம் கொடுக்கலாம். ஸ்வீட் ஸ்டாலில் வாங்கிட்டு போகிற கோதுமை பண்டங்களை கொடுக்கலாம். பிஸ்கட் கொடுக்கலாம், ரொட்டி கொடுக்கலாம். சரியா? அன்றைக்கி தேதி வந்து நாய்களுக்கு நீங்கள் பிஸ்கட்டு ரொட்டி கொடுக்கலாம். மாடுகளுக்கு ரொட்டி பிஸ்கட் கொடுத்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் இது மாதிரி சின்ன சின்ன காரியத்தை பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? ஸோ ரத சப்தமி வந்து முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த வீடியோவுக்கு தலைப்பு அப்படி தான் போடுவேன். அவசர பணம் தேவைப்படுறவர்களுக்கு இந்த நாட்களில் கண்டிப்பாக பணம் கிடைக்கும்னு அப்படி தான் போடுவேன். வீடியோவை பாருங்கள். இந்த தகவல் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. தனிப்பட்ட டிஸ்கஷன் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியா? வாழ்த்துக்கள் நேரில். எல்லாம் வல்ல இறைவன் உத்தர நட்சத்திர நேர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்கள் வளங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடுகூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேர்களே.